யா அல்லாஹ், ஆதரவற்றவர்களுக்கு அன்பாகவும் ஆறுதலாகவும் இருக்கும் கருணைமிக்க ரஹ்மானே, உனது உதவியாலும் கிருபையாலும் இந்த நாளிலும் இனிவரும் நாட்களிலும் தூய்மையற்ற அழுக்கான சிந்தனைகளில் இருந்தும் எங்களை காப்பாற்றி தூய்மைப்படுத்துவாயாக. சமூக அக்கறை கொண்டவர்களையும் ஏழைகள் மீது இரக்கம் கொண்டவர்களையும் பள்ளிவாசல்களின் நிர்வாகிகளாகவும் வக்ஃப் சொத்துக்களை பராமரிப்பவர்களாகவும் ஆக்கி வைப்பாயாக. பொது சொத்துக்களை திருடினால் குலநாசம் உண்டாகும் என்ற அச்ச உணர்வுள்ளவர்களை சமுதாய தலைவர்களாக தருவாயாக. எத்தகைய நிகழ்வுகளிலும் பெருமையோடு இருக்க கிருபை செய்வாயாக. உன்னை நேசிக்கும் உனது நேசத்திற்கும் உரிய நல்லடியார்களோடு எங்களுக்கும் இடமளித்து உதவி செய்வாயாக. நல்லவர்களுடன் நட்பாக இருக்கவும் நல்ல விஷயங்களில் பங்களிப்பு செய்யும் பாக்கியத்தையும் வழங்குவாயாக. இந்த பகலின் ஆரம்பத்தை சீர்திருத்தம் உள்ளதாகவும் அதன் நடுப்பகுதியை வெற்றி உள்ளதாகவும் அதன் கடைசியை லாபம் உள்ளதாகவும் ஆக்கி அருள்வாயாக. அருளாளர்களுக்கெல்லாம் அருளாளனே, உலகத்தில் நலமும் வளமும் அருள்வாயாக. மறுமையிலும் உனது கருணையால் வெற்றி அடைந்தவர்களாக எங்களை ஆக்கி அருள் புரிவாயாக. பயனுள்ள அறிவையும் தூய்மையான செல்வத்தையும் தருவாயாக. எங்களது நல்ல செயல்களை ஏற்றுக்கொள்வாயாக. எங்களுக்கு நற்பெயரை உருவாக்குவாயாக. எழுப்பப்படுகின்ற நாளின் எங்களுக்கு உனது கருணையால் பாதுகாவலும் கண்ணியமும் தருவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.